டேய், நிம்மியம்பட்டு தெருவுல ரெக்கார்டு பிரேக் ஓட்டம் இல்லையா? 8.10. தாளப்பள்ளி டான் லேடி சூப்பர் ஸ்டார் Sathyamoorthy. சத்தியம் 100% வாய்ப்பு இல்ல.
நம்பர் 54.
ஆமா, அப்புறம் நீங்க தான் சொன்னா
நம்பர் 54 நம்பர் காலை டான். டேய் உட்றா, என்ன பண்ற? என்னடா உடு. நம்பர் 54 நம்பர் காலை, நம்பர் 54
என்றாது தாளப்பள்ளி டான். அவன் பார் பல்லுல கடிச்சு இழுக்கிறான் பார். டே டே குட்டே விட்றா. தாளப்பள்ளி டான் லேடி சூப்பர் ஸ்டாரா? லேடி சூப்பர் ஸ்டாரா? ஒரே ஒருத்தி இல்லாத லேடி சூப்பர் ஸ்டார் தான். எல்லாருமே வர எல்லாமே சூப்பர் ஸ்டார் தான்.
ரைட் 54 நம்பர் காலை ரைட் சைடு தலாப்பள்ளி டான். சன்று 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 தலாப்பள்ளி டான் ரைட் சைடு, ரைட் சைடு. சின்ன காலை, சிங்கார காலை, அற்புதமான காலை. 8 செகண்ட் 10 பாயிண்ட். 8 செகண்ட் 10 பாயிண்ட்.
டேய், உண்மையிலே இவளுக்கு தானா லேடி சூப்பர் ஸ்டார்னு பேர் வைக்கணும். தாளப்பள்ளி டான் 8 செகண்ட் 10 பாயிண்ட். சிறப்பான ஓட்டம். டேய், நிம்மியம்பட்டு தெருவுல ரெக்கார்டு பிரேக் ஓட்டம் இல்லையா? 8.10. சிறப்பான ஓட்டம். முதல் பரிசு அட்டையன் 54ஆம் நம்பர் காலை ஓடிய வேகம் 8.10 செகண்ட். மாட்டின் உரிமையாளர் சத்தியமூர்த்தி, தாளப்பள்ளி டான் குரூப்ஸ். ஆச்சா.